ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா கமலா தேட்டரில் இருக்கோம். அஹ் நம்ம வெற்றிகரம் ஓடி இருக்கக்கூடிய கெவி திரைப்படம் வந்து இப்போ போயிட்டு இருக்கு. அஹ் இந்த படம் வந்து உண்மையிலேயே எதிர்பார்க்காத அளவுக்கு அஹ் வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த படத்தில் நடித்தது வந்து உண்மையிலே ரொம்ப ரொம்ப ஹாப்பி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய பிரேக் நம்ம சொல்லலாம். முதல்ல இந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்த கெவி டீமுக்கு வந்து நான் thanks சொல்லிக்கிறேன். ஷோ ஃபுல்லாக ஹவுஸ்ஃபுல்லு, ரொம்ப அருமையாக போயிட்டு இருக்கு. மக்கள் எல்லாருமே ஃபேமிலியோட வந்து பார்க்கக்கூடிய ஒரு திரைப்படம் வந்து கெவி திரைப்படம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் சினிமாவுக்கு அத்திப்பூத்தால் போல ஏதாவது ஒரு படம் தான் இப்படி வந்து அமையும். குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய ஒரு நல்ல கருத்துள்ள அம்சங்கள் கொண்ட ஒரு படங்கள் அமையிறது வந்து ரொம்ப ரேராக தான் அமையும். அப்படி அஹ், மேற்கு தொடர்ச்சி மலை, தேன், வாழை இந்த வரிசையில இப்ப கெவி வந்து வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த ப-
கெவி படத்துக்குள்ள நீங்க எப்படி நடிக்க வந்தீங்க, அதை பத்தி
இந்த கெவி திரைப்படத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மலை அடிவாரத்துல வாழக்கூடிய ஒரு மக்களை அஹ், மையமா வைத்து ஒரு படம் எடுக்கணும்னு சொல்லி இருந்த ஒரு டீம்கிட்ட நான் போய் அவங்களோட தொடர்பு கொண்டேன். அப்ப இதுல பழனி அப்படிங்கக்கூடிய ஒரு ஃபாரஸ்ட் ஆபீசர் கேரக்டர் வந்து எனக்கு கொடுத்தாங்க. அது என்னுடைய போர்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரா வந்திருக்கு. நீங்க படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். ஆஹ் ஒண்ணு இந்த படத்துல பழனிங்கிற கேரக்டர் வந்து பேசப்படக்கூடிய வகையில் அமைந்ததுக்கு வந்து ரொம்ப நன்றி.
ஆஹ் இல்ல எப்படி அந்த எப்படி இந்த லைவ் லொகேஷனுக்கு எப்படி போனீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இது பாத்தீங்கன்னா நீங்க இதுக்கு சாலை வசதிலாம் எதுவும் கிடையாது. இந்த ப- ஆமா, அந்த வெள்ளை வெள்ளகவி ஊருக்கு வந்து சாலை வசதிலாம் எதுவும் கிடையாது.
அந்த ஊருக்கு வெள்ளக்கவி
ஆஹ் நடந்து தான் போகணும். ஒன்பது கிலோமீட்டர் வந்து பாத்தீங்கன்னா கொடைக்கானல் கீழே இருக்கக்கூடிய வட்டக்கானல்ல இருந்து ஒன்பது கிலோமீட்டர் நடந்து போகணும். ஆஹ் நடந்து கூட அது சரியான பாதை இல்லை. வெறும் ஆஹ் குண்டும் குழியுமான ஒரு கல் இருக்கக்கூடிய மேடு பள்ளமா இருக்கக்கூடிய ஒரு பாதையில தான் வந்து நடந்து போனோம். அப்படி நடந்து தான் போனோம். ஆஹ் பொருட்கள் எல்லாமே குதிரையில கொண்டு போய் அங்க ஆஹ் படப்பிடிப்பு வந்து நடத்தினோம். கிட்டத்தட்ட மூணு ஷெட்யூல் நடந்துச்சு. நான் நாலு தடவை அந்த வெள்ளகவி ஊருக்கு வந்து போயிருக்கேன்.
நீங்க எங்க பெரிய குளம் கும்பக்கரையில இருந்து போனீங்களா, கொடைக்கானல்ல இருந்து போனீங்களா?
இல்ல, நான் வந்து கொடைக்கானல் வட்டக்கானல்ல இருந்து இறங்கி போனேன். அதே மாதிரி அஹ், பெரியகுளம் கும்பக்கரை வழியும் இறங்கி வந்திருக்கேன். ரெண்டு பாதையுமே நான் வந்து பயன்படுத்தியிருக்கேன். அது வந்து பகல்ல தான் வந்து நம்ம போக முடியும். அந்த அஹ், வெள்ளைகவில இருந்து அஹ், கும்பக்கரைக்கு போற பாதை, அதை இரவு வந்து அங்க வந்து அனுமதி கிடையாது, வேற அனுமதி இல்லை.
அனுமதி இல்லை.
அதனால பகல்ல இறங்கு இறங்குறதுக்கு ஒரு தடவை அந்த பாதையை வந்து நான் போய் பயன்படுத்தியிருக்கேன்.
அந்த பக்கம் கொடைக்கானல் வழியில வந்து இறங்குறதுக்கு ஏறதுக்கு ரெண்டு பக்கமான இருக்கா? ரெண்டு
ரெண்டு பக்கமே ஏறலாம் இறங்கலாம். ஆனா வந்து ஏறுறது வந்து ரொம்ப கொஞ்சம் கஷ்டமான ஒரு ஏத்தமா இருக்கும். இறங்குறது கொஞ்சம் ஈஸி. ஏற்றம்ங்கிறப்ப வந்து நம்ம இடையில நின்று நின்று ஏற வேண்டியது இருக்கும். அப்படி வந்து நம்ம வட்டக்கானல் வரைக்கும் ஏறிட்டு அப்புறம் வட்டக்கானல்ல இருந்து கொடைக்கானலுக்கு இந்த லோக்கல்ல இருக்கக்கூடிய வாகனங்கள்ல நம்ம போயிட்டு அப்புறமேலு பஸ் ஏறி போக முடியும்.
இப்ப அங்க வாழக்கூடிய மக்கள் நீங்க படம் எடுக்க போனாங்க போனோடனே பார்த்துட்டு என்ன மாதிரியான ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்க, என்ன சொன்னாங்க?
இல்லை, அந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவை வந்து முக்கியமா சாலை வசதி, மருத்துவ வசதி வந்து அவங்களுக்கு வந்து தேவை. சாலை வசதி வந்துட்டா மருத்துவ வசதி வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து வந்துடும். அப்படி பார்க்கும் பொழுது அவங்க அந்த சாலை வசதி வேணும் அப்படிங்கிறது அவங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையா வந்து இருக்கு. அது வந்து அரசுகிட்ட வந்து அவங்க நிறைய தடவை முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆஹ் அதான் இது வரைக்குமே வந்து அவங்க வந்து வெறும் பாதசாரிகளாக தான் இருக்காங்க. அதனால வந்து மருத்துவ வசதிகளும் இல்லாம கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த படம் மூலமா அவங்களுக்கு ஒரு மருத்துவ வசதி செய்யக்கூடிய ஒரு விஷயங்களுக்கு சாலை வசதி ஏற்படுத்தி கொடுத்தா மிகப்பெரிய ஒரு புண்ணியமா வந்து இருக்கு அப்படிங்கிறது என்னுடைய வந்து கருத்து. சரியா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த படத்துல நடிச்ச ஒவ்வொரு நடிகர்களும் சரி, டெக்னீஷியன் சரி, ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு முழு கோஆப்ரேட் பண்ணி பண்ணாங்க. அந்த டீமுக்கு நல்ல கோஆப்ரேஷன் பண்ணாங்க. மேக்சிமம் பார்த்தீங்கன்னா நைட்டு ஷூட்டு தான் வந்து நடந்துச்சு. நைட்டு ஒரு ஆறரை மணிக்கு ஆரம்பிச்சுன்னா விடிய ஆறு மணி வரைக்கும் ஷூட்டிங் வந்து போவோம். குளிர், பயங்கரமான குளிர் இருக்கும்.
எத்தனை நாள் நீங்க நடிச்சீங்க?
நான் கிட்டத்தட்ட முதல்ல ஒரு பத்து நாள் நடிச்சேன். அப்புறம் அப்புறம் ஒரு அஞ்சு நாள், அப்புறம் மொத்தம் டோட்டலா ஒரு இருபத்தஞ்சு நாள் முப்பது நாள் அவங்களுடைய இது இருக்கு நடிச்சிருக்கேன் அவங்ககிட்ட.
இருபத்தஞ்சு நாள் முப்பது நாள். இந்த படத்தை பார்த்துட்டு மக்கள் என்ன சொன்னாங்க? உங்க வீட்டுல என்ன என்ன மாதிரியான ரெஸ்பான்ஸ்?
இந்த படம் வந்து குடும்பத்தோட வாங்கக்கூடிய படம். ஆஹ் மக்கள் பொதுவா மக்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் இந்த மாதிரி நல்ல படங்கள் வர்றது வந்து ரொம்ப ரேரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்துல வந்த நல்ல படங்கள்ல முதல் படமா வந்து இருக்கு அப்படிங்கிறது பொதுவான கருத்து. சென்டிமெண்ட்ல பாத்தீங்கன்னா இந்த படத்துல ஆஹ் ஒரு இரண்டு மூணு சீனுக்கு வந்து அழுகாத நபர்களே இல்லை. அது ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி அழுகாதவங்களே இல்லை. அந்த அளவுக்கு வந்து அவங்க படத்துல வந்து இருக்கு. கிளைமேக்ஸ் வந்து வேற லெவல்ல வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து டைரக்டருக்கும் கேமராமேனுக்கு வந்து உண்மையிலே நம்ம thanks சொல்லிக்கிறேன். கேமராவும் பாத்தீங்கன்னா எதிர்பார்க்காத அளவுக்கு முதல் ஒரு முதல் படமா அந்த டைரக்டருக்கு கேமராமேனும் முதல் படமான்னு நீங்க கணிக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அருமையா வந்து பண்ணியிருக்காங்க. அப்புறம் எங்க வீட்டை பொறுத்தளவுக்கு அவங்க ரொம்ப சந்தோஷம். வீட்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் உறவினர்கள் எல்லாருமே இந்த ஒரு படம் மூலமா சினிமா கேரியர்ல ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்கும் அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய எண்ணம், என்னுடைய விருப்பமும் சரி அப்படிதான் இருக்குன்னு இந்த படம் அமைஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
நன்றிண்ணே.
நன்றி, ரொம்ப நன்றி, வணக்கம்.